உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா, 2025 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அது ஏப்ரல் 3ஆம் தேதி இந்த பெயர்ச்சி முடிவடைகிறது. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி கடகத்துல நீச்ச கதியில வக்கர கதியில இருந்த அந்த செவ்வாய் பகவான் பின்னோக்கி நகர்கிறார். அப்ப பின்னோக்கி மிதுனத்துக்கு வர்றாங்க இந்த செவ்வாய் பகவான். அப்படி மிதுனத்துக்கு வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்கவிருக்கிறார்? அதற்கு முன்னாண்ட இந்த செவ்வாய் பகவான் எங்கெங்கே இருந்தால் நல்லது, எங்கெங்க இருந்தால் கெட்டது, இதை பார்த்திடலாம். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து எண்ணி வர 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 இடங்களில் செவ்வாய் இருந்தால் நிறைந்த பலனை கொடுப்பார். அதே சமயத்துல இன்னொரு இடத்துல 10ஆம் இடத்துலயும் இந்த செவ்வாய் இருந்தால் நம்மளுக்கு அந்த 60% to 70% வரைக்கும் நல்ல பலனை கொடுப்பார். அப்ப எங்க இருந்தால் சரியில்லை அப்படின்னா 1ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7, 8, 9, 12ஆம் இடம், இந்த இடங்களில் செவ்வாய் இருந்தால் நல்லது இல்லை. அதே சமயத்துல அந்த செவ்வாய் நின்ன ஸ்தானாதிபதி நல்லா இருந்துட்டாருன்னா, அது போக செவ்வாயை சுபகிரகங்கள் பார்த்தால் 2, மூன்றாவது அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் ஆப்பட்டது ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அந்த பலன் மாறுபடும். அப்ப அந்த செவ்வாயுடைய காரகத்துவங்கள் என்ன அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறதா நம்ம சரீரத்திலேயே அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட கிரகம். அப்ப அந்த செவ்வாய் நல்லா இருந்தா தான் உடம்புல ஓடக்கூடிய அந்த ரத்தம் நம்ம ஒரு ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்ப அந்த செவ்வாய் சரியில்லைன்னா எந்த வயசுல வேணாலும் நம்மளுக்கு பிரச்சனைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரலாம். அது போக ரத்த சம்பந்தம், இப்ப அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இந்த ரத்த சம்பந்தத்துக்கு காரணமும் செவ்வாய் பகவான் தான். அப்ப அந்த ரத்த சம்பந்தம் நல்லா இருந்தா, செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த ரத்த சம்பந்தம் நல்லா இருக்கும். அன்பா இருக்கலாம், பாசமா இருக்கலாம், விட்டு கொடுத்து வாழலாம். எத்தனை வருஷமானாலும் அண்ணன் தம்பி அந்த உறவு முறை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே செவ்வாய் நல்லா இல்லைன்னா அண்ணன் தம்பிக்கு நல்லா இருக்க மாட்டாங்க. ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள், அண்ணன் தம்பிகள் எதிரிக மாதிரி இருப்பாங்க. அக்கா தங்கச்சிகளும் நல்லா இருக்க மாட்டாங்க.
இது செவ்வாய் நல்லா இல்லாம போனா. அதே சமயத்துல இந்த செவ்வாய் வந்து பூமிக்கும் காரகன் செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் நல்லா இருந்தா வீடு, அது போக பூமி, அது போக 100 ஏக்கர் பூமி, 200 ஏக்கர் பூமி, 500 ஏக்கர், 1000 ஏக்கர் பூமி கூட ஒரு சிலர் வச்சிருக்கிறாங்க. இதற்கு காரணம் அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு பூமிகள் அமையும். அந்த பூமி வச்சு சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து செவ்வாய் சரியில்லை, அப்போ பூமி இருக்கும், அந்த பூமி இருந்தாலும் அதனால் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஒரு சிலருக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் இருக்கும், அது வந்து சேராது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு வீடு கூட கட்ட முடியாது. 60 வருஷம் 70 வருஷம் ஆனாலும் ஒரு வீடு கட்ட நான் எவ்வளோ முயற்சி பண்றேன், இன்னைக்கு வரைக்கும் வீடு கட்ட முடியல, நான் வாடகை வீட்டிலேயே இருந்து வாடகை தான் கட்டிட்டு இருக்கிறேன், என்னால் வீடு கட்ட முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதற்கு செவ்வாய் சரியில்லாம போனதுதான் காரணம். இது போக ஒருத்தர் வந்து மருத்துவத்துறை, இப்ப அதுல ஜெயிக்கணும், அதுல படிக்கணும், அதுல டாக்டர் ஆகணும் அப்படின்னா செவ்வாயும் சனியும் ரொம்ப முக்கியம். அதுல செவ்வாயுடைய அனுகிரகங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது போக யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில், ஃபயர் சர்வீஸு, மிலிட்ரி சம்பந்தப்பட்டது, காவல்துறை சம்பந்தப்பட்டது, கண்டக்டர், டிரைவர், இவங்க எல்லாமே அந்த யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும்னா செவ்வாய் தான் காரணம். அந்த தொழில்ல நம்ம கொஞ்ச நாள் இருக்கிறோம், வேலை செய்ய முடியல, வெளியில வந்துட்டோம், இல்லை பிரச்சனை அப்படின்னா அதுல செவ்வாய் நல்லா இருக்க மாட்டாரு. இதுதான் செவ்வாயுடைய காரகத்துவங்கள். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது இன்னைக்கு மிதுனத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறார், அதை இப்ப நம்ம பார்க்கலாம். விருச்சக ராசி, விருச்சக ராசியின் அதிபதி யாரு? செவ்வாய் தான். அந்த செவ்வாய் எங்க இருக்கிறாரு? கரெக்டா எண்ணி வந்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு 8ஆம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கிறார். கரெக்டுங்களா? அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் எங்க இருக்கிறார்னா கும்பத்துல ஆட்சி பெற்ற சனியோடு இணைந்து நல்லா இருக்கிறார். அப்ப அந்த செவ்வாய் நின்ன ஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருந்தாலும் விபரீத திடீர் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும் அமைப்புல தான் அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார். விருச்சிக ராசிக்காரங்களே, நீங்க ஒண்ணும் பயந்துட வேண்டிய அவசியமே இல்லை. கடந்த காலத்துல அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்தார். அப்ப அந்த 9ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகும்போது பூமியினால நம்மளுக்கு நல்லது நடக்கணும், நல்லது நடக்கல. ஒரு பூமி இருந்தும் அது விற்கணும்னு நினைச்சோம், விற்க முடியல. வித்து கடனை கட்டி அந்த கடன்ல இருந்து ரிலீஃப் ஆகணும்னு நினைச்சோம், ரிலீஃப் ஆக முடியல. இல்ல ஒரு பூமி வாங்கணும்னு நம்ம முயற்சி பண்ணணும், அந்த பூமியும் வாங்க முடியல. ஒரு வீடு வாங்கணும், வீடு வாங்க முடியல. ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், அப்பார்ட்மெண்ட்ல எதுவுமே வாங்க முடியல.
எல்லாமே தடுங்கலாவே இருந்துச்சு. பணம் வரக்கூடிய வழிகளும் சிறப்பாக இல்லை. கையில் இருந்த பணம் பூராமே கரைஞ்சிட்டே போயிட்டு இருந்துச்சு. இதற்கு காரணம் அந்த செவ்வாய் 9ஆம் இடத்துல நீச்ச கதியில் இருந்தங்காட்டி தான் உங்களால எந்த விஷயத்தையுமே திருப்தியாக செய்ய முடியல. அப்ப அந்த செவ்வாய் பகவான் இப்போ வந்து 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்ப 8ஆம் இடத்துக்கு வந்ததுனால மீண்டும் ஏதாவது ரூபத்துல நமக்கு கஷ்டத்தை கொடுப்பாரோ, நம்ம ராசிநாதன் செவ்வாய் 8ல மறையிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அவர் மறையல. மறைந்தாலும் நிறைந்த பலனை திடீர் விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்கவிருக்கிறார். ஒண்ணு. அது போக அந்த செவ்வாயுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அந்த 2ஆம் இடம் என்பது என்ன? குடும்பம், தனம், ஐஸ்வர்யம், இது ரெண்டு சம்பந்தப்பட்டதான். அப்ப 2ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பார்க்கறதுனால குடும்பம் நல்லா இருக்கும். அந்த குடும்பத்துல அந்த ஒற்றுமைங்கிறது கண்டிப்பாக வளரும். அந்த குடும்பத்துல இவங்க சேரவே மாட்டாங்க அப்படிங்கிறவங்க கூட இந்த பீரியட்ல கண்டிப்பா சேர்ந்துருவாங்க. ஏன் சொல்றேன்னா, அந்த செவ்வாய் குருடைய வீட்டை பார்க்கிறாரு, அந்த குரு உங்க வீட்டை பார்க்கிறாரு. அப்ப அந்த குருடைய பார்வை உங்க ராசி மேல, உங்க ராசிநாதன் குருடைய வீட்டை பார்க்கிறாரு. இந்த கிரக பரிவர்த்தனை பார்வையே ஒரு அற்புதமான அதிசயமான யோகம். அப்ப இதனால குடும்பத்துல எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா பிரச்சனையும் இப்ப தீரப்போகிறது. அது போக பணம் வரக்கூடிய வழிகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்கணுமா, இப்ப போய் கேளுங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. அது போக உங்களுக்கு வந்து பிசினஸ் மூலியமாக செஞ்சு ஒரு பில்லு வராம இருக்குதா, அந்த பில் வந்தா தான் நம்ம மீண்டும் அந்த பிசினஸை ரொட்டேட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இப்ப போய் கேளுங்க, அந்த பணம் கண்டிப்பா வரும். அப்ப டோட்டலா உங்களுக்கு வராத பணம் எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பா வருவதற்குண்டான வாய்ப்புகள், கிரக அமைப்புகள் சூப்பரா இருக்குது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க செய்யக்கூடிய வேலை விஷயத்துல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணுமா, ஒரு வேலையில ஒரு நல்ல திருப்தி கிடைக்கணுமா, அந்த வேலையில வந்து நம்மளுக்கு வந்து மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், அந்த வேலையை மாத்தி போயிடலாம், அந்த வேலையை விட்டுறலாம் அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. எந்த குழப்பமும் வேண்டாம். நீங்க நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஒரு பிசினஸ் பண்றீங்களா, அந்த பிசினஸ்ல உங்களுடைய லெவல் மாறும், அந்த பிசினஸ்ல முன்னேற்றம் கிடைக்கும், அந்த பிசினஸ்ல நீங்க நினைச்சபடியாக சம்பாரிச்சு கடன் எல்லாமே கட்டிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க லேண்ட் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இந்த மாதிரி நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இப்ப வரும், அது உருவாகும், அது அப்படியே படிப்படியாக வளர்ந்து போயிட்டே இருக்கும். அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார்.
10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, எந்த குறையுமே இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட் ஆப்பட்டது அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையும் அந்த குரு பகவானுடைய பார்வையும் அந்த கிரக பரிவர்த்தனை பெற்றதுனால கண்டிப்பாக இப்ப இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இந்த பீரியட் ஆகப்பட்டது மெல்ல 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 நீங்க வளரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது இல்லையோ, கீழே போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை. தட்டி தடுமாறி கீழே விழுந்தவங்க கூட எந்திரிச்சு நின்று நான் சம்பாதிப்பேன், நான் சாதிப்பேன், நான் நல்ல நிலைமைக்கு வருவேன் அப்படிங்கிற பொசிஷன்ல அப்படியே மாறிட்டே வரும். அப்ப இந்த சமயத்துல உங்களுடைய தகுதி மாறும், உங்களுடைய தலையெழுத்து மாறும், உங்களுடைய எதிர்காலமே நல்லபடியாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. அப்ப இந்த சமயத்துல விருச்சிக ராசியில் பிறந்த பெண்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உச்சம். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது 7ஆம் இடத்து அதிபதி. அந்த 7ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 5ஆம் இடத்துல உச்சமாகிறதுனால நீங்கள் கேட்டது கிடைக்கும், உங்களுக்கு ஆபரணங்கள் கண்டிப்பா கிடைக்கும். உங்க வாழ்க்கையில கணவன் மனைவி சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்க எங்கேயாவது ஒரு பக்கம் டூர் போய் ரொம்ப அதாவது வெளிநாடுகளுக்கோ இல்ல வெளி இடங்களுக்கோ ஒரு வேற ஸ்டேட்டுக்கோ டூர் போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதனால மனசு சந்தோஷம் வரும். நீங்க கேட்ட பொருள் கிடைக்கும், கேட்ட ஆபரணங்கள் கிடைக்கும், உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். எல்லாம் நல்லா இருக்க போறீங்க, நல்ல நிலைமை வரப்போகுது, தைரியமா இருங்க. நேயர்களே, உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் வருது. அதை பொறுமையா பயன்படுத்திக்கோங்க. இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு முடிவெடுக்கும் போது கொஞ்சம் குழப்பங்கள் வரும், ஒரு முடிவெடுக்கிறதுல சில பிரச்சனைகள் வரும், சில தடைகள் வரும். இந்த தடைகள் எல்லாத்தையும் மீறி நீங்க சக்சஸ் தான் பண்ண போறீங்க. அதற்கு முன்னாடி தடைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்து நிதானம் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல பேசினாலோ, இல்லை உங்க மனைவி கிட்ட பேசினாலோ, இல்லை உங்களுடைய உறவுக்காரங்கிட்ட பேசினாலோ, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசினாலோ பேச்சால பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது வராமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, பார்த்து எனக்கு பெருமை சேர்க்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது நீங்க என்னவாக வரணும், நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம் தான் முடிவு பண்ணும். அதை தயவுசெய்து பார்த்து தெரிஞ்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணுங்கிற முடிவு பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.